இந்த பகுதியை பொறுத்தவரை திமுக கோட்டை. விஜய் சொல்றாரு, போட்டி வந்து திமுக டிவிக தான் சொல்றாரு. திமுக மலை, நீ மடு. எங்க போய் சேர்க்கறது? மலை கிட்ட போய் மடு மோத முடியுமா? ஊருக்கு ரெண்டு பேரை வச்சுக்கின்னு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சுட்டு கிழிச்சுட்டு வந்தாரு. முதல்ல வெளில வா. பிறந்த குழந்தை அஞ்சு மாசம் அஞ்சு வருஷம் வந்து அதுக்கு பிறகு ஒன்னாவது சேர்க்கணும். பிறந்த ஒண்ணு ஒன்னாவது வயசு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வயசு கழிச்சு தான் ஒன்னாவது சேர்க்கணும். நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிப்போச்சு இந்த கட்சி ஆரம்பிச்சு. பல பேரை பார்த்தோம், நேரு பார்த்தோம், இந்திரா காந்தியை பார்த்தோம், சந்திரசேகரை பார்த்தோம், நரசிம்மனை பார்த்தோம், பல தலைவர்கள்லாம் பார்த்தோம். தமிழ்நாட்டை எடுத்துக்கணும்னா எம்ஜிஆரை பார்த்தோம், ஜெயலலிதா பார்த்தோம், பக்தவச்சலை பார்த்தோம், எடப்பாடி பழனிசாமியை பார்த்த கட்சி திமுக கட்சி. எந்த கொம்பனாலையும் திமுகவை ஆட்டவோ அசைக்கவே முடியாது. நம்முடைய தளபதி அவர்களுடைய பதவியேற்ற பிறகு அண்ணா காலத்துக்கு அப்புறம் கலைஞர் ஒரு ஐம்பது ஐந்து முழுக்கங்களை எடுத்துக்கொண்டார். அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணா வழியில் அயராத உழைப்போம், அண்ணா வழியில் அயராத உழைப்போம், ஆதிக்க சக்தியை அகற்றி சமுதாயத்தை உருவாக்கும் என்று சொன்னார். இந்தி திணிப்பை எதிர்த்து இந்தி திணிப்பை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பின்பு வன்முறையை தவிர்த்து வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்ல வேண்டும் என்று சொன்னார். மாநிலத்தினுடைய சுயாட்சி, மத்தியில் கூத்தாட்சி, இந்த அஞ்சு தத்துவம் தான் அண்ணாவுக்கு பிறகு கலைஞர் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த பாடம். அதன் வழியில்தான் அண்ணாவுடைய வழியில் இருக்கின்றோம். இந்தியை அப்போதே எதிர்த்தோம், இப்போ இல்லை. நேரு பிரதமராக இருக்கின்ற காலத்திலிருந்து அண்ணா கலைஞர் நேரடியாக போராட்ட களத்தில் இருந்து அவர்களிடம் கையெழுத்து பெற்று நாங்கள் எந்த மாநிலத்தில் இந்தி இல்லையோ அந்த மாநிலத்தில் இந்தியை திணிக்க மாட்டோம் என்று சொன்னவர்தான் நேரு அவர்கள். அதற்கு பின்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தொடங்கி இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட நூறு ஆண்டுகள் கடந்தாலும் கூட இன்று வரை நம்மளோடு போராட்டம் கொண்டிருக்கிறவர்கள். திராவிட நாடு என்றால் என்ன நிறைய பேருக்கு தெரியல. திராவிட நாடுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன வித்தியாசம்? ஒன்னே ஒன்று சிம்பிள் தான். தாய்மார்களாக இருக்கிறீங்க, நீங்க இருக்கிறீங்க. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இப்பெல்லாம் உட்காந்துருப்போம், செருப்பு போட்டுக்கிறோமா பாருங்க, எல்லாம் செருப்பு போட்டிருப்போம். போட்டிருக்கோமா இல்லையா? தாய்மார்கள் என்னடா வந்து மேடில் செருப்பு போடுவார், எல்லாம் செ செருப்பு கேட்போம், கிராக்ஸ் போட்டுக்கிறோமா இல்லையாப்பா இளைஞர்கள்? ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு யாருன்னா ஒருத்தர் கேட்டு பாருங்க, செருப்பு போட முடியுமா? செருப்பு வாங்க முடியுமா? போட முடியுமா? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு டைம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மகளிர்களாம் அனைவரும் இருக்கிறோம். ஏன் பேண்ட்டு இரண்டாவது முறை பேண்ட் இருக்கிறாங்க, மேலையில் அமர்ந்து வேஷ்டி கட்டி இருக்கிறாங்க. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வேஷ்டியும் பேண்ட்டு போட முடியுமா என்று கேள்வி பாருங்க. பெரியவங்களா இருக்கிறாங்க.
வேஷ்டியும் பேண்ட்டும் போட முடியுமானா போட முடியாது. சரி, இப்ப எல்லாம் உட்காந்துங்கிற ஒண்ணா, இப்ப யார் எந்த ஜாதின்னு தெரியாது. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எல்லாம் ஒண்ணா உட்கார முடியுமானா உட்கார முடியாது. தனித்தனியா இருக்கும் சமுதாய ரீதியா. ஒரு டீ கடை எடுத்தீங்கன்னா அங்க தனியா வேற இருக்கும், ரெண்டு கிளாஸ் இருக்கும். இருக்குமா இல்லையா? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தா இல்லையாம்மா? எல்லாம் ஒண்ணா உட்காந்துக்கிறோம். இப்ப இளைஞர் உட்காந்துக்கிறாங்க, அவரை கூப்பிட்டு இவர் என்னடா ஜாதின்னு கேட்க முடியுமா இப்போ? ஆனா அப்ப கேட்டான். இப்போ ஒரு இளைஞனை கூப்பிட்டு, ஒரு அம்மாவை கூப்பிட்டு என்னப்பா ஜாதின்னு கேட்டா சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து வேலை இல்லைன்னா ஜாதிங்க கேட்பாங்க, முறைப்புமே இல்லையா? மீண்டும் யோ என்னையா ஜாதியா உன் ஜாதி என்னன்னு சொல்லுவான். கேட்டேன்னா செருப்பால அடிப்பேன்னு சொல்ற பாரு. அந்த தைரியம் வந்தது இல்லை உனக்கு. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த தைரியம் இல்லை. இப்போ திராவிட ஆட்சி வந்த பிறகுதான் நீ வந்து எந்த ஜாதின்னு கேட்டாலே உனக்கு செருப்பால அடிப்புன்னு சொல்ற பாரு. அந்த வீரமும் உனக்கு அறிவும் தந்தது யாருன்னா திராவிட மாடல். அதோட நாயகன் பேரறிஞர் அண்ணா, பெரியார், கலைஞர் மூன்று பேர் உருவத்தில் இருக்கின்ற நம்முடைய தளபதி. இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலம் நம்மளை கட்டி காப்பாற்றுகின்ற ஒரு தலைவர் இளம் தலைவர் உதயானா இருக்கிறாரு. இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சியை எந்த கொம்பனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. இன்றைய தினம் நம்முடைய அண்ணாமலை பேசுகிறார், அறிவாலயத்தில் செங்கல் எடுத்துறேன்றாரு. நீ அறிவாலய செங்கல் எடுக்க முடியாது, உங்க அப்பனாலேயே முடியாது அறிவாலய செங்கலை. அதுக்கு மேல சாதாரணமா சொல்றேன், எங்க மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சுதர்சனனை வீட்டை போய் தொடுன்றேன். சரி, அதை கூட வேணாம், அவர் மாவட்ட செயலர் எம்எல்ஏ, என் வீட்டை உங்களால முடிஞ்ச நீ வர வேணாம், நீ தலைவராக இருக்கிற அண்ணாமலை வர வேணாம், உன்னால் உருவாக்கப்பட்ட யாருன்னா வந்து எங்க வீட்டு செங்கலை பிடுங்க சொல்ல பார்க்கலாம். எங்கள் வீட்டு செங்கலை பிடுங்க முடியுமா? இது திராவிட கட்சி. இந்த பகுதியை பொறுத்தவரை திமுக கோட்டை. இந்த அண்ணாமலையில் விஜய் சொல்றாரு, போட்டி வந்து திமுக டிவிக தான் சொல்றாரு. திமுக மலை நீ மடுவு, எங்க போய் சேர்க்கறது? மலை கிட்ட போய் மடு மோத முடியுமா? ஊருக்கு ரெண்டு பேரை வச்சுக்கின்னு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்துட்டாரு. முதல்ல வெளில வா, பிறந்த குழந்தை அஞ்சு மாதம் அஞ்சு வருஷம் வந்து அதுக்கு பிறகு ஒன்றாவது சேர்க்கணும். பிறந்த ஒன்று ஒன்றாவது வயசு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வயசு கழிச்சு தான் ஒன்றாவது சேர்க்கணும். நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு இந்த கட்சி ஆரம்பிச்சு. பல பேரை பார்த்தோம், நேரை பார்த்தோம், இந்திரா காந்தியை பார்த்தோம், சந்திரசேகரை பார்த்தோம், நரசிம்மனை பார்த்தோம், பல தலைவர்கள்லாம் பார்த்தோம். தமிழ்நாட்டை எடுத்துக்கணும்னா எம்ஜிஆரை பார்த்தோம், ஜெயலலிதா பார்த்தோம், பக்தவச்சலை பார்த்தோம், எடப்பாடி பழனிசாமியை பார்த்த கட்சி திமுக கட்சி. எந்த கொம்பனாலையும் திமுகவை ஆட்டவோ அசைக்கவே முடியாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தளபதியுடைய லட்சியம் இருநூறு. அந்த இருநூறை வெற்றி பெறுவதற்கு மாதவரத்தில் ஏற்கனவே நம்ம எம்எல்ஏ இரண்டாவது முறை நின்றப்போ ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெற்றார். திரும்பவும் நின்னார்னா எண்பதாயிரம் வாக்குகளை அதிகம் தருகின்ற ஒரு மாதாவரம் தொகுதி என்பதை உறுதி செய்கிறோம். அதேபோல் இந்த பகுதி புழல் ஒன்றியம் மற்ற ஒன்றியத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியம். அதுவும் தீர்த்தங்கரை மட்டும் கோட்டை கோட்டை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.